குழந்தை அவனுடைய மனசை பக்குவப்படுத்தி தெளிவுபடுத்தி இருந்தா போதும்ல. அந்த கல்வியில எந்த ஒரு மயக்கம் இல்லாம ஆக்கி தாரேன். இப்ப ஆரம்பிக்க வேண்டிய தொழிலையும் கொஞ்சம் வளப்படுத்தி தாரேன்டா உனக்கு. அதே மாதிரி நீ கும்பிடக்கூடியதுல பெரிய கருப்பசாமி உன் குடும்பத்துக்கு முதல் தெய்வம். கருப்பசாமியுடைய அருள் இந்த குடும்பத்துக்குள்ள இருந்தாலும் இப்ப 2.75 ஆண்டுகள் நம்ம பணமெல்லாம் உழைச்ச போதெல்லாம் வீதியில போயிடுது. இந்த பணத்தெல்லாம் உனக்கு வீடு வர சேர்க்கணும், குடும்ப கவலையை தீர்க்கணும், அந்த பிள்ளைய கல்வியில உயர்தரமாக்கி மதிப்பு மரியாதையோட வாழ வைக்கணும். கால் ஒன்று வரலாம், வரலாம். இந்தாப்பா செவ்வையாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். கூட வரேன்டா போ. அடுத்த உத்தரவு நான் சரி பண்ணி தரேன். விருதுநகர் உள்ள வாழ்க்கையை சீர் பண்ணி கொடுன்னு கேட்டு வந்தவளுக்கு முதல் உத்தரவு. விருதுநகருக்கு மொத்தம் 3 உத்தரவு இன்னைக்கு இருக்கு. உன் பிள்ளைய கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். உலகத்துல எல்லாருடைய மனதும் தவறு செய்வதும் குழப்பம் செய்வதும் உலகத்தின் இயற்கை தான். அதனால வாழ்க்கையை இழந்து போறதை மட்டும் யாரும் ஏத்துக்கிட முடியுமா? முடியாது. அவனுடைய உள்ளத்தை சீர்திருத்தக்கூடிய நேரம் வந்தாச்சு. சேர்த்து அவனை கூப்பிட வைக்க கால் வந்துட்டு வா. அடிக்கடி கொஞ்சம் மனக்குழப்பம் வந்துக்கிட்டு இருந்த நிலைமைகள் இப்போ கொஞ்சம் மாற்றமாக இருக்கு. வாஸ்தவமா? அதனால அந்த சைக்காட்டிக் ப்ராப்ளம் இனிமேல் உன் வாழ்நாள் முழுக்க வரவே செய்யாது. காப்பாத்தி தந்துடுறேன். இப்போ ஒரு முறை வெளிநாடுக்கு போய் நான் உட்கார்ந்து 6 மாதங்களுக்குள்ள குடும்பத்தை அங்கே கூட்டு போறத மாதிரி ஒரு ஏற்பாடை கருப்பசாமி எனக்கு பண்ணி தரணும்னு சொல்லி உன் புருஷன் கேட்கான் என்கிட்ட. உண்மையா இல்லையா? அதுக்குரிய சூழ்நிலைகளை எனக்கு உருவாக்கி கொடுக்கணும் என்பது உத்தரவு. கால் வந்துட்டு வரலாம். உனக்கு தெரியும். அதனால இவங்க ரெண்டும் அங்க படிக்க வச்சு மகா மேதைகளை ஆக்கி ஒரு பேரை டாக்டர் ஆக்கிடுவோம்.
ஒருத்தனை சயின்டிஸ்ட் ஆக்கிடுவோம்.
சரிங்க சாமி.
வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல, செல்வாக்கா இருக்க வைக்க.
சரிங்க சார்.
மே 30 கழிந்து ஜூன் மாதத்தில் நீ அப்ளிகேஷனை போடு.
சரிங்க சாமி.
அங்கேருந்து ஓகேன்னு லிஸ்ட் வருது, அடிச்சுக்கா பிடிச்சுக்கா, இதான் டைம், இந்தா வெற்றி ஆக்கிக்காங்க.
சரிங்க சார். வீட்டில் ஒரு காரு ரொம்ப நாளாக ரிப்பேர் ஆகி நிற்கிது சார். அது என்ன செய்யலாம்?
அந்த காரை கொடுத்துருறது தான் கரெக்டு, அது நமக்கு வேண்டாம்.
சரிங்க சார்.
கஷ்டப்பட மாட்டார். நீ எப்படி சொல்லலாத? கஷ்டப்பட விட மாட்டேன்.
சரிங்க சார்.
தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க மக்கா.
சாமி, வேலையில் எனக்கு சம்பாத்தியம் எதுவும் கிடைக்குமா சாமி?
உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வருத்தமே அதுதான். அதை மெல்ல உருவாக்குவோம், தைரியமாக இரு.
சரி.
அதே விருதுநகர் எல்லை கருப்பசாமி, நான் நினைக்கிறது மாதிரி என் பொம்பளை பிள்ளைக்கு வாழ்க்கையும் தொழில் கல்வியும் அமையணும்னு கேட்டு வந்தது. என்ன படிச்சுக்கிட்டு இருக்க? முடிச்சிட்டியா? என்ன முடிச்சிருக்க? கொஞ்சம் கண்ண மூடு பார்ப்போம். ஜூலை மாதம் 20ஆம் தேதிக்குள்பட உனக்கு நீ நினைக்கிற ஒரு வேலை கிடைக்கும். அந்த வேலையை உனக்கு வாங்கி தந்துடுறேன். பெற்றோர்கள் சொல் மாறாம உனக்கு வாழ்க்கையை அமைச்சு தர மனசை உனக்கு உருவாக்கி தரேன். அதுல எந்த தலைகுனிவும் பிரச்சனையும் இல்லாம காப்பாற்றி தந்தா போதுமில்ல. இப்போ உன் குடும்பத்தில் கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் இருக்கு, அதை தீர்த்து தெளிவு பண்ணி தரேன். வீட்டில் ஒரு பக்கத்து சுவர் பாதிக்கப்பட்டிருக்கு, கவனிக்கலையா? பாரு, அது என்னன்னு பார்த்து தெளிவு பண்ணி உங்களுக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வாங்க. அது நடக்கக்கூடாது. ஆனால் இவளை பற்றி தான் உத்தரவு வந்திருக்கு, அவளை பற்றி உத்தரவு வரல. பொறுமையாக இருந்துக்கோ. வார வெள்ளிக்கிழமை காலைல 10 மணிக்கு வா, சரியா? போயிட்டு வரலாம். கருப்பசாமி அரியபுரம். கண்ணு கண்ணு இவ்வளோ மக்கள் இருக்காங்க, பார்க்கணும் தெரியல. என்னமெல்லாமோ கேட்பாங்க. என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், புள்ள நல்லா இருக்கணும், அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். என்ன வந்தாலும் சரி எனக்கு லாட்ரி சீட்டு விடணும். ஒரு ஷாம்பு எடுத்த போலுக்கு என்ன கால் வந்துட்டு வா, எப்படியோ லாட்ரி சீட்டு அடித்து உனக்கு ஒரு பிரைஸ் விடணும். அந்த ஊரில் சும்மா ஜம்முன்னு வாழணும். கருப்பசாமி கோயிலுக்கு போனேன் அசத்துனேன் அப்படி இருக்கணும்னு நினைக்கான். இருக்க வைப்போம்.
பரிசு வாங்கிக்கா. நல்லா இருடா, சந்தோஷமா இருடா. உங்களெல்லாம் நிம்மதியாக்குனா எனக்கு தான்டா பெருமை. உண்மையா இல்லையா? பணத்தை வச்சுக்கா, பாசமாக இருந்துக்கா, போயிட்டு வா.
சாமியே தேடி வரோம்.
யாராவது துணி கொடுக்க வேண்டியிருக்கா? யாரோ ஒருத்தர் இருக்காங்களாமே.
சரி, வேண்டாம், விட்டுரு விட்டுரு, மறந்துரு அதெல்லாம். கும்பகோணம் தன் தொழிலில் மன வருத்தம் அடைந்தது யார்? கால் வந்துட்டுவாங்க. என்னப்பா செய்யணும்?
தொழில் 2 வருஷமா இல்லைங்க, வருமானம் இல்லைங்க.
2.75 ஆண்டு சனி பகவானுடைய பார்வையினால் செய்யும் தொழிலை இழந்தாய், சேமித்து வைத்த பணங்களையும் இழந்தாய், உறவினன் ஒருவனோடு பகையும் ஆனாய். உண்மையா? இப்போதைக்கு நம்ம வச்சிருக்கிற ஒரு பத்திரம் கூட இப்ப நம்ம கையில் இல்லாம ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இருக்கா? இவைகளெல்லாம் கிரகப்படியா வேற எதுவும் கோளாறான்னு ஒரு சில குறை உண்டு. கிரகப்படி தான் நடக்கு, வேற யாரும் எதுவுமே பண்ணலை. அதனால இழந்த செல்வங்களை மீளக்கூடிய நேரம் வந்தாச்சு. உன் எல்லைக்குள்ள போனேன், நாகாத்தம்மன் ஒரு தெய்வம் இருக்கு, நாக தெய்வம் இருக்கா? சாரங்கபாணி கோயில் இருக்கா?
ம்.
இருக்கு
அந்த கோயிலுக்கு இடப்புறத்துல பார்த்தியா?
ம், போனோம்.
இருக்கு.
இருக்கு.
அந்த தெய்வத்திட்ட தான் கேட்டேன். அதனால ராகு சம்பந்தமான தோஷம் உங்களுக்கு இருக்கு. அவைகளை நீக்க அந்த தெய்வத்துக்கு ஒரு அர்ச்சனையை செய். செல்வங்கள் கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி வரும்பொழுது உனக்கு வெற்றி மாலை தந்து உன் குடும்பத்தை வாழ வச்சு தாரேன். செல்வாக்கார மகனே, நீ வெளியில் கிடக்கக்கூடிய பணத்தை வாங்கி தாரேன், உன் கடனையும் தீர்த்து தாரேன். ஒரு நிலத்தை பற்றிய கவலை உள்ளத்தில் இருக்குண்டா, அதை அறுத்து கிழிச்சு தெளிவாக்கிறோம். போடி
இந்த மாசத்துல கொடுக்குறேன்னு இருக்காங்க.
வாங்கிடுவோம்.
வெள்ளிக்கிழமை வந்தோம்ல, வாங்கிடுவோம்.
வாங்கிட்டு சந்தோஷமா இங்கே வந்துருங்க. என்ன போயிட்டு வாங்க, வாங்கிட்டு சந்தோஷமா இங்கே வந்துருங்க. ஆ சரி. கருப்பசாமி, ஆமாம், கிருஷ்ணகிரி. இதில் கம்பெனி வச்சிருக்க யார் வச்சிருக்கா? இல்லை நீ எதுவும் கம்பெனி வச்சிருக்கியா? கம்பெனியில் வேலை பார்க்கியா? கம்பெனியில் வேலை பார்க்க நீ
பேக்கரி பேக்கரி பேக்கரி.
நீ ஓ வைப்பா. கம்பெனியில் வேலை பார்க்குறவனுக்கு மொதல் உத்தரவு. இது யாரு?
என் புருஷன்.
காலில் வந்துட்டு வாங்க, ரெண்டு பேரும் ஒன்று போல வந்துட்டு வாங்க, வாங்க வாங்க வாங்க.
இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில மன வருத்தமும் குழப்பமும் இருக்குடா. அது தொடருமா தொடராதா, நம்ம அதை விட்டு வெளியே வந்துருவோமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா?
ஆமாம் சாமி.
அதுல நீ செய்யாத குற்றத்துக்கு ஒரு தேவையில்லாத வார்த்தையை உன் மேல சுமத்திட்டாங்கடா. என்னம்மா அதுல இப்போ கொஞ்சம் கடன்களும் பட்டு மனக்குழப்பமாகி வேதனை அடைஞ்சிருக்கிய.
ஆமாம் சாமி.
அதனால வேற ஒரு ஊருக்கு போய் வேலைக்கு போய் பிழைச்சா நல்லா இருக்குமே, அதுக்கு ஒரு வழி கிடைக்குமா அல்லது இங்கேயே வாழலாமாங்கிற குழப்பம் உங்க ரெண்டு உள்ளத்துலையும் ஓடுது. காலில் விட்டுவாங்க. அதனால இப்போ கடனும் தீரணும், தொழிலுக்கு வழியும் வகுக்கணும். ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்னடா வேணும்?
இல்லை, பணம் வேணும் சாமி. கடன் தீர்க்கணும், பணம் வேணும்.
கண்ணை மூடுறா செல்லக்குட்டி பேல. உன் வீட்டெல்லாம் தாண்டி ஓரமாக போகும் பொழுது ஒரு விவசாய நிலமும் ஒரு கிணறும் வருது.
ஆமாம் சாமி.
இருக்கலாம்.
இருக்கு சாமி.
அந்த கிணத்து ஓரத்தில் சில சமயத்தில் நீ நடந்து போவியா?
ஆமாம் சாமி.
போங்க சாமி, நம்ம நிலம் தான்.
அந்த நிலத்தில் போகும் பொழுது ஒரு பொருள் உன் காலில் தட்டுப்படும்.
தெரியல சாமி.
தட்டுப்படும்டா. அதை எடுத்து விற்று பணமாக்கிக்கால போ.
சாமி, இவருக்கு உடம்பு சரியில்லை சாமி.
உடம்பு சரியில்லை சாமி. அது
அடுத்து வரும்பொழுது உடல்நிலையை பற்றி பேசுவோண்டா. தைரியமா
இல்லை சாமி, இப்போ நான் ஒரு மாதம் லீவில் வந்திருக்கேன். அன்றைக்கி போகலாமா வேணாமா?
நான் போக வைக்கிறேன். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வாங்க, சரியா?
சாமி, உடம்பு முடியறதில்ல சாமி. கால்.
அம்மா ஒரு வாரம் கழிச்சு வாங்க, நான் புலம்பக்கூடாது. வந்து கேட்டுக்கா, சந்தோஷமா இரு. ஓடே ஏலே கிடைச்சாச்சு போடா. கருப்பசாமி, தர்மபுரி பக்கத்துல இருந்து யாரும் வந்திருக்கீங்களா? தர்மபுரி நம்ம கொஞ்சம் உள்ளே இறங்கி போயிட்டோம்னா யாரும் தப்பிக்க முடியாது. அப்படியா? வரலாம். என்னப்பா செய்யணும் உங்களுக்கு? நான்
இந்த நிலத்து பிரச்சனை, வீட்டு பக்கம் நிலத்து பிரச்சனை, அதை தீர்த்து வைக்கணும். கை நீ அந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை இருக்கு.
கருப்பசாமி என்ன செய்யணும்னா? அப்படியா? இன்னொரு 3 வாரம் நீ பொறுமையாக இருக்கணுமா, மேலேருந்து உத்தரவாயிடுது. இதுலேருந்து 3வது வாரம் என்னை பார்க்க வாப்பா, அந்த பிரச்சனையை தீர்த்து தெளிவு பண்ணி தரேன்.
சகோதரி கை ஆடிட்டு இருக்குது, அதுக்கு.
வாக்கு முடிஞ்சு போச்சு. 3வது வாரம் என்னை பார்க்க வர வேண்டும், ஜெயிச்சு தாரேன். அது வரை பொறுமையாக இருக்கணும். போயிட்டு வரலாம். கருப்பசாமி, ஆமாம், இப்போ 3 வருஷ காலமாக நம்ம ஒரு பெரிய டீலிங்கை பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் சில பேர்கள் நம்மள்கிட்ட வந்து தொடர்பு கொண்டு நம்ம பொருள்கள் வெளியே போச்சே தவிர அதுக்குரிய பணங்கள் நமக்கு வராமல் போயிடுது. வாஸ்தவமா? அதே மாதிரி வேற இடத்துல பிரான்ச் வைக்கணும்னு சொல்லி சில பிளான்களெல்லாம் போட்டோம் நம்ம. அதில் நிறைய பணங்கள் வேஸ்ட் ஆகுச்சே தவிர நாம் ஜெயிக்கலை.
உண்மையா?
ஆமாம்.
நீங்க இருக்கிற இடத்துல இடதுபுறத்துல பார்த்தேன், என் தங்கை காளியினுடைய ஆலயம் அந்த ஏரியால உண்டு.
இருக்கு இருக்கு
நான் கருப்பசாமி முன் தெய்வமாக அங்கே இருப்பேன்.
இருக்குதுங்க, அங்கே இருக்கு
அதிலிருந்து வடபால் சென்றால் வெற்றிவேல் முருகப்பெருமானுடைய ஆலயமும் உண்டு.
இருக்கு இருக்கு.
இப்போதைக்கு கோடியை தொடும் அளவிற்கு கடனும் மனவேதனையும் இருக்குடா, இருக்கா இல்லையா? இந்த வேதனையை தீர்த்து கடனை தீர்த்திருந்தா போதும்ல, வழிவகுத்து தாரேன். காலில் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு கேள்வி இருக்கு, கேட்டுக்கலாம்.
பசங்களுடைய கல்யாணம், அவங்க பிஸ்னஸ்.
என்னை இருந்து கேட்டு போங்க, எல்லாம் வெற்றியாகி தாரேன். இவங்களை குறித்து வச்சுக்காங்க, இருந்து பார்த்து போட்டோம். கருப்பசாமி, நாகர்கோவில் தாயும் மகனும்
உட்காருப்பா.
வெற்றிவேல் முருகனுக்கு தாய் மாமனால் மனம் பாதிக்கப்பட்ட மகன் நீ. அந்த சாபத்தை நீக்கி சந்தோஷமா வாழ வைக்கண்டா. ஓ,
சந்தோஷம் சார்.
வெற்றி உண்டு.
சரி
அவங்ககிட்ட இனிமே பேசாத, போடா.
சரி சார்.
தாயும் மகனும் நாகர்கோவில் கண்ணை ரெண்டையும் கெட்டி ரோட்ல நடக்க விட்டா தடவி தடவி நடந்துடலாம். அப்படித்தானே? புரியலையா? அதே கண்ணை கட்டி காட்டுக்குள்ள விட்டோம்னா எப்படி நடக்கிறது? ஒரு மரம் முட்டும், ஒரு வேறு தட்டும், ஒரு பள்ளம் குப்புற தட்டும், ஒரு கல் முட்டும். அந்த மாதிரி தட்டூன்றி தடுமாறி என்ன செஞ்சா சரி வரும் என்ற திக்கு தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான் இந்த மகன். அதனால இவனுக்கு அந்த காலத்தின் குழப்பம் எப்பொழுது தீரும் என்பதை முடிவெடுத்து சொல்லி தெளிவுபடுத்துவதற்கு ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரை இவன் பொறுமையோடு இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு கல்வி தொடராது, வேலை தொடரும். எது தொடரண்டா? வேலை தொடரும். அது இந்தியாவிலே கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புக்கு முயற்சி செய்ய எண்ணம் வரும். ஒரு வருஷம் கழிச்சு நடக்கும். ஜூன் 15க்கு மேல் வேலையை முயற்சி செய், வெற்றி உண்டு. கல்வியை முடிச்சிரு, முடிஞ்சாச்சு, கால் வந்துட்டு வா. இப்போதைக்கு வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், கொஞ்சம் நம்ம பணங்கள்லாம் விரயமாயிருக்கு. உண்மையா? அதனால கொஞ்சம் கடன்களும் மனக்குழப்பமும் இருக்கு. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தாரேன். ஒரு வீடு சம்பந்தமான மன வருத்தமும் இருக்கும், அதையும் சரியாக்கி ஜெயிச்சு தரேன். இந்த அப்படி மன உற்சாகமாக இருந்துக்கா. ஜூன் 15 வரை பொறுமையாக இருந்து செயல்படு, வெற்றி உண்டு. தெளிவான விடை. ஜூன் 15 வரை பொறுமையாக இருந்து செய்யணும், எதுக்கும் குழம்பக்கூடாது. சென்று வென்று வெற்றி விடுவாங்க. தூத்துக்குடி வாராயோ வெண்ணிலாவே. அந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனையை முடிச்சாச்சு, ஜெயிச்சு தந்துட்டேன். என்னடா இப்போ அங்க இருக்கக்கூடிய சர்ப்பகால தோஷத்தை நீக்கி அருமையான ஒரு மணமகனை கொண்டு வந்து காட்டி கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறதுக்கு வைகாசியில நடந்துரும்.
சந்தோஷம்.
அதுக்குரிய வீடு வாசலும் கிடைச்சாச்சு. தெளிவா இருந்துக்காங்க. சொல்லமானதுக்கு ஒரு கடாயை வெட்டிருங்க, அசத்திடுவோம். வெட்டிடுவா வெட்ட மாட்டியா?
வெட்டிடுவோம்.
வெட்டுடா அப்படி
குலதெய்வம் பேருக்குன்னு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். இந்தா சந்தோஷமா இருக்கு. உடன்குடிக்கு போயிட்டு வா போ.
உடம்பு பிடிக்காது.
கருப்பசாமி அதே தூத்துக்குடி. மணி எத்தனை தம்பி? மணி இந்தா, நீ ஒன்று உன் மனைவி ஒன்று உடம்புல போட்டுக்காங்க. குழந்தை பாக்கியம் வெற்றிகரமாக நடக்கும். செல்வாக்கா இருக்க வைக்க.
தொழில் தொடங்கி.
அந்த தடை நீங்கிறதுக்கு முன்னாலே தந்துட்டேன், ஜெயிச்சாச்சு. நல்லா இரு, என் ஆசையால் பூரணமாக இருப்பாய்.
மகனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறான். பழைய நினைவுகள்லாம் வர மாட்டேங்குது.
அவனை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க, கண்ண முடுறா. கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து அவனை குணமாக்கிட்டு போ. இந்தா வெற்றியாக்கி தரேன். நான் அந்த உத்தரவு சொல்லும் பொழுது இருந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சில பேருக்கு சொல்லியிருப்பேன். அவங்க மட்டும் இருந்து இப்போ நைட்டில் பாருங்கள். பாக்கி எல்லா மக்களும் நாளைக்கு இருந்து கேட்கணுங்கிறவங்க கேளுங்க. TENKASI திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவங்க, விருதுநகர் சிவகாசியை சார்ந்தவங்க இன்றைக்கி ஊருக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் வாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ஊருக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் வாங்க. ரொம்ப எட்டின ஊரில் உள்ளவங்க இன்று இருந்து நாளைக்கு காலையில் பாருங்கள். இப்போ உத்தரவில் நீங்கள் இருந்து என்னை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னவங்க இன்னைக்கு நைட்லேயே இருந்து என்னை பார்த்துட்டு போங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.